lokesh kanagaraj தன்னுடைய முதல் படமான மாநகரம் படத்தின் மூலமே ஒரு இனிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார். தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைத்து விட்டார் அப்படின்னு எல்லாருமே பெருமையாக கொண்டாடணும். அவர் கார்த்தியை வச்சு எடுத்த கைதி அபாரமான ஒரு வெற்றி படம். நம்ம கார்த்திக்கு 100 கோடி வசூல் படத்தை கொடுத்த முதல் படம்னே சொல்லலாம். அந்த படத்தில் பாடல்கள் கிடையாது, ஹீரோயின் கிடையாது, பகலே கிடையாது. ஒரே இரவு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான படத்தை வந்து உலக தரத்தில் கொடுத்திருந்தாரு நம்ம lokesh kanagaraj. அதனால் அவருடைய புகழ் உச்சத்துக்கு போனது. அதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்கள் மாஸ் ஹீரோட்டிருந்து வாய்ப்பு, மாஸ்டர் படத்தையும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள நல்லதா முடிச்சு அதை வெற்றி படமாக்கினார். அந்த படத்தோட விமர்சனம் வந்து முன்ன பின்ன கலவையாக தான் இருக்கும், 50-50 தான் இருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி போர்ஸ் எல்லாம் செமையாக இருக்கும், விஜய் அவர் போர்சஸ் எல்லாம் ரொம்ப என்ன சொல்றது மட்டமாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ ஆனாலும் கூட அந்த படத்தை வந்து வெற்றி படமாக்குறாங்க நம்ம ரசிகர்கள். அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் வந்து அழைப்பு, அவர் விக்ரம் 2ங்கிற ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரிட்ட கமலுக்கே கொடுத்தார் அவருடைய ரசிகரான lokesh kanagaraj. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவருக்கான ஏழரை ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவசர அவசரமாக ஷூட்டிங் போவாரா இல்லையோ, கதை எழுதி முடிச்சாரா என்னமோ தெரில, உடனே லியோ படத்தோட ஷூட்டிங் கிளம்பிட்டாரு. இத்தனைக்கும் கதை எழுத டைம்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதா தகவல். ஆனால் தேவையில்லாமல் ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸுங்கிற ஒரு இரண்டாம் தர ஒரு ஹாலிவுட் படம், அது ரொம்ப லோ பட்ஜெட் படம். அதை வந்து எதுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் படம், அது ஒரு பெரிய மாஸ் ஹீரோ படம், விக்ரம் 2ங்கிற இண்டஸ்ட்ரிக்கு அப்புறம் இந்த கதையை யாரும் எடுப்பாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த படத்தை எடுத்து வச்சிருந்தாரு. குறிப்பாக லியோ செகண்ட் ஹாஃப்லாம் கொடுமையாக இருந்துச்சு, ஃப்ளாஷ்பேக் கேட்கவே தேவையில்லை. ஸோ லியோ படத்தோட சறுக்கலுக்கே அதுதான் காரணம். இப்போது அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம super star rajinikanth வச்சு கூலி படத்திலையும் அந்த அபத்தத்தை படம் முழுக்க நிரப்பியிருக்கிறார் நம்ம lokesh kanagaraj அவர்கள். உண்மையாலுமே செம்ம காண்டா தான் இருந்துச்சு. என்ன ஆச்சு, பெரிய இயக்குனர் ஆனதுக்கப்புறம் அவருடைய கிரியேட்டிவ் போயிருமா, இவருக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ இதனால் lokesh kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நெட்டிசன்களால் வச்சு செய்யப்படுகிறார். அப்படிலாம் சொன்னீங்களா சார், 50 கோடி சம்பளம் வாங்குறேன், 2 வருஷம் என் மைண்டு ஃபுல்லாக கூலி தான் சொன்னீங்களா சார், இப்போ என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம lokesh kanagaraj விக்ரம் 2வின் போது எப்படியெல்லாம் உச்சி முகர்ந்து கொண்டாடினார்களோ, கைதியின் போது எப்படியெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடினார்களோ, அவர்களே இப்போ இந்த லியோ படத்தையும் இப்போ இந்த கூலி படத்தையும் பார்த்து விட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஒரு வட்டம்டான்னு சொல்கிற மாதிரி பாராட்டிய வாய்களே இப்போ வந்து பயங்கரமாக கழுவி ஊத்துறாங்க. நெட்டிசன்கள் கேட்கவே தேவையில்லை, lokesh kanagaraj பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, lokesh அவர்கள் மீண்டு வருவாரா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.